Hi guys, நான் உங்க மோஹி.
நான் உங்க கனி.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Robloxல escape tsunami for brainrots அந்த கேம் தாங்க விளையாட போகிறோம்.
ஆமா, அவங்க உடனே பாப்பா செத்துட்டாங்க.
நீங்கள் வந்து சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா?
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஆள் வச்சிருங்க. போலாம்.
வாங்க கைஸ், சாரி வாங்க நான் விளையாடலாம்.
ஐயோ ஓ ஐயோ ஐயோ, ஜோடி முடிச்சு.
சரி, இது ஸ்டீலில் பண்ண முடியுமா?
ஸ்டீல்லாம் இதில் பண்ணணும்னா
ரோபக்ஸ் கைஸ், ஆனால் ஒருத்தவங்க 1.15 ட்ரில்லியன் வச்சுருக்காங்க கைஸ்.
அப்படியா? ஐயோ, FASTயா?
ஏ எனக்கு தான் என்ன,
என்னது இது? கேஎஸ்னா என்னது கைஸ்? ஐயோ என்னது கைஸ், பின்னாடி நிறைய வந்துச்சா? அடு, இது கொஞ்சம் நல்ல காசு.
நான் அது என்னதுன்னா நான் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்தேன்.
சரி, டிராப் கொடுத்துட்டேன். ஐயோ கொடுக்க முடியல. ஏ
நான் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்தா அது நீ எடுத்துக்குவியா?
அங்க இருந்துச்சேன்ட்டு எடுத்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஐயா ஜாலி, நான் வந்து 2K 200K எடுத்துட்டேன்.
ரேண்டம் ஓர்ப்ஸ் 200K ஒரு செகண்டுக்கா?
ஆ
கேவாக்கு தானே கிடைக்குதா?
இப்போ 2 மில்லியனு 3 மில்லியனு.
மில்லியனா?
ம்
ஏ பாப்பா, அங்க இருக்கிறது என்னுடைய பிரெயின் ராட்டு. இந்த பேர் இது டுங் டுங் டாடா டா சாகுருன்னு நினைக்கிறேன்.
எது?
அதுதான் என்னுடைய பிரெயின் ராட்டு.
ஆ
அதெல்லாம் நீ எடுத்துடாத. என்னுடைய பிரெயின் ராட் நான் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஐயோ எடுக்க முடியல. எடுத்துக்க, எடுத்துக்கிட்டு வா வா வா.
இன்க்ரீஸ் your speed.
அவாடா எடுத்துக்கிட்டு. ஏ இது மட்டும் போயிடக்கூடாது எனக்கு. ஐயோ போயிடாத போயிடாத, வந்துரு வந்துரு வந்துரு. அப்பாடா இதுக்கு என்னது கைஸ், நான் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்தா எப்படி கைஸ் என்ன சாகடிப்பாங்க?
ஓ ஓ ஸ்பீடு. ம்
எனக்கு வேணும்ல பிரெயின் ராட். எப்படி கைஸ் நான் இப்ப சாகடிச்சேன் செத்தேன்? ஏ பாப்பா, நீ மட்டும் என்ன ஹேக் பண்றியா?
ஏன் நான் என்னன்னா பண்றேன்?
ஐயோ ஸ்லோன்ட்டு சொல்லிட்டு வருது.
ஓகே, இதை வச்சு எடுத்துக்கலாம்.
நான் எடுத்துட்டேன்.
ஐயோ செத்துட்டேன். என்னது கைஸ் இது? சீக்கிரமா எடுக்க சொல்றாங்க, என்னால எடுக்கவே முடியல.
நான் 30 மில்லியன் சேர்த்துட்டேன்.
நான் 150 ரூபாய் வச்சிருக்கேன், என்கிட்டலாம் இருக்கு. இதுலயே சாகுற பாருங்க.
9.
இப்போ வச்சு கொஞ்சம் நல்லா.
அண்ணா, நான் 1 மில்லியன் BRAINROT எடுத்திருக்கேன், உனக்கு வேணுமா?
நான் சொந்தமா சம்பாரிச்சு எடுத்துக்கிறேன்.
சரி, எனக்கு என்ன? நான் இப்போ ஸ்பீடில் நிறைய வச்சுட்டேன். Place brainrot. ஏன்
எனக்கு ஒரு BRAINROT கூட எனக்கு இன்னும் கிடைக்கல.
என்கிட்ட இப்போ
எத்தனை மில்லியனு?
141.88. நான் உனக்கு நல்ல பிரெயின் ராட்டாக எடுத்துறேன், ப்ளீஸ்.
வேண்டாம்.
சரி, எனக்கு ஒரு நல்ல பிரெயின் ராட் கிடைச்சிருக்கு, நானே எடுத்துக்கிறேன்.
எடுத்துக்கு.
15 மில்லியன்.
எடுத்துக்கு.
உனக்கு வேணாமா?
வேண்டாம்.
சரி, ஓகே, எனக்கு என்ன? இது என்ன கேஸ் வந்துக்கிட்டே இருக்குதுங்க? போச்சு, 15 மில்லியன் எடுக்க முடியாதா? முடியும்.
எனக்கு இன்னும் பிக்கப் க்ளோசஸ்ட் பிரெயின் ராட்ஸ்லயே இருக்கு இன்னும் எனக்குலாம். இதையாச்சும் எடுத்துட்டு போறேன். ஐயோ சூப்பர் ஃபாஸ்டா
வேக்கி வேவா? என்ன கேஸ் இது பாட்டுக்கு
செத்துட்டனா? செத்துட்டனா இல்லையா?
போச்சு, அது போயிடுச்சா? ஐயோ, இது என்ன?
ஜஸ்ட் மிஸ். அங்க வருது. அப்பாடா, ஃபர்ஸ்ட் டைமா ஒரே ஒரு பிரெயின் ராட் எடுத்துட்டேன் கைஸ். இந்த இத்தனை லேக்ல.
ஒரே ஒரு பிரெயின் ராட் எவ்வளோ?
ஒரு 2K 3K தான்.
ரெண்டு பேர் எடுத்துட்டியா? சூப்பர். பர் பர் பாத்தா பீம் த்ரல்லல்லேரோ த்ரல்லல்லா. ஐயோ, நான் செத்துட்டேன். எபிக் ஏரியா.
ஓகே, இதுக்கு மேலே நம்மளால எதுவுமே பண்ண முடியாது.
கைஸ், நானும் இல்லை எடுக்கிறதுல ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினச்சா ரொம்ப ஈஸியாக இருக்குது கைஸ். அப்போ மட்டும் சால்ட் வாட்டராக இருக்குது கைஸ்.
ஐயோ, சால்ட் வாட்டர் அசால்ட்டுன்னு சொல்லக்கூடாது பாப்பா.
ஏன்
அசால்ட்டுலாம் சொல்லாத இனிமேட்டுக்கு.
ஏன் நீ கீழே விழுவுறியா?
அசால்ட்டுனா சடன் அட்டாக்கா.
ம், யார் சொன்ன?
ம் மேம், ஸ்கூல்ல. ஐயோ ஐயோ, இல்லை, போச்சு, சோலி முடிச்சு. என்ன?
என்ன கைஸ், முன்னாடி வந்து மட்டும் நிற்காம வந்துட்டே இருக்குது.
ஐயோ, எவ்வளோ சாகலையா?
எது எல்லாம் அழகாக இருக்குது, ஆனால் காசு தர மாட்டேங்குது. சாவடி. நான் முன்னாடி இருக்கிறதுல நிறைய காசு தருது, அதே எடுத்துக்கிறேன்.
எப்போ ஐயோ போடி.
500 மில்லியன்.
திருப்பி டாப்பி. 500 மில்லியனா?
500 மில்லியனா?
நீதான் சொன்ன 500 மில்லியன் அப்படின்ட்டு.
ஆமாம், என்கிட்ட 500 மில்லியன் இருக்குது. உனக்கு வேணுமா?
வேண்டாம். ஏய், கரெக்டாக. ஓகே, இது இது
த்ரோலி மீரோ த்ரோலி சீனா.
லீ லீ லீனரிலா ஃபூ லீ ஃபூலா ஃபூலா. என்ன வந்து வெளியில விடுங்க, நான் மேலே போறேன்.
இப்போ நான் 18 மில்லியன் எடுத்துட்டேன்.
18 மில்லியனா?
18 மில்லியன் பிரெயின் ராட்டு.
ஓ அப்படியா?
18 மில்லியனா கேட்குறேன்.
உன்கிட்டலாம் நிறையா மில்லியன்லாம் இருக்கே, நீலாம் 18 மில்லியனுக்குலாம் சந்தோஷப்பட மாட்டியே அப்படின்ட்டு நினச்சேன்.
நான் இப்போ ஃபஸ்ட் டைம் 18 மில்லியன் எடுத்திருக்கேன்.
காசுக்கு ஐயா எப்படி கீழே தான் நான் குனிஞ்சுக்கிட்டேனே. பார்த்தீங்களா கைஸ், எனக்கு எவ்வளோ லேக்லாம் வேற ஆகுது. இதில் வேற என்னென்னமோ வந்துருச்சு. ஐயோ ஐயோ, இது வேற ஃபாஸ்ட்லாம் வருது. என்ன போக விட மாட்டேங்கிறாங்க. ஐயோ குதிச்சிடாத, வந்துட்டு இருக்கு. ஆனா அது வரதுதான் நம்ம கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது.
அது தூரத்துல இருந்து வருதுல, அதனால.
இங்க பக்கத்துல வந்ததே எனக்கு தெரியலையா, இப்பதான் எனக்கு லோடே ஆயிருக்கு.
என்னது?
ஒன்றும் இல்லை.
ஹல்லா?
ஹெல்.
ஓ ஹெல்லா?
ஹெல். ஓ,
நான் கூட ஹல்லுன்னு நினைச்சேன்.
என்ன ஹெல்?
ஐயோ ஐயோ ஐயோ,
இது என்னது? கிளைம்.
இதெல்லாம் காசு. ஐயோ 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 ஐயோ,
இது எதுக்கு இது? ஓ, மித்திக்கல் லக்கி பிளாக்கா?
மித்திக்கல் லக்கி பிளாக்கா?
நான் இது என்னன்னு தெரியாம ஏதோ நினச்சேன். இப்போதான் தெரியுது மித்திக்கல் லக்கி பிளாக்குன்ட்டு. ஓ,
எவ்வளோ போகுது?
ஓ,
என்னது கைஸ், எடுக்க முடியல.
என்ன நான் செத்துட்டேனா?
ஐயோ, நான் இருக்கனா இல்லையான்னு எனக்கு தெரியலையே. ரேர் ஏரியான்ட்டு காமிக்குது. நான் இங்க உக்காரணும். என்ன விடுங்க, என்ன விடுங்க. என்ன கருப்பாகுது?
6 per செகண்டா?
ரோபக்ஸா?
என்ன ரோபக்ஸா?
ரோபக்ஸ் வேணுமான்ட்டு கேக்குது. ரோபக்ஸ் கொடுத்து ஏதோ வாங்குறீங்களான்ட்டு கேக்குது. நான் கஷ்டப்பட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பிரெயின் ராட் எடுத்தா ரோபக்ஸ் கொடுங்க ப்ளீஸ் அப்படின்ட்டு கேக்குது. அந்த பிரெயின் ராட்டுக்கு இல்லை, நான் எங்கேயோ போயிட்டேனா, அதனால அதுக்கு ரோபக்ஸ் கொடுத்தாதான் நான் அதுக்கு போக முடியுமா? ரோபக்ஸ் கொடுங்க ப்ளீஸ் அப்படின்ட்டு என்ன சாகடிச்சிருச்சு. இந்த எப்பிக் வச்சு தூக்கு.
நான் கிஃப்ட் பண்ணுறேனே ப்ளீஸ்.
நான் தன்னம்பிக்கையா ஜெயிக்கணும்.
குட்டி கிஃப்ட்டு, குட்டி கிஃப்ட்டு.
வேண்டாம், நீ குட்டி கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு என்கிட்ட இவ்வளோ இருக்கே, இதான் என்னோட குட்டி கிஃப்ட்லாம் அப்படின்னு சொல்லுவேன்.
ம், இல்லை, நான் உண்மையான ஒரு கிஃப்ட் தரேன்.
வேண்டாம்,
ஏ ப்ளீஸ்ண்ணா.
எனக்கு வேண்டாம் பாப்பா.
சரி கத்தாத.
சொந்தமா சம்பாதிக்கணும்னு நினைச்சா விட மாட்டேங்கிறாங்க கைஸ் இங்க யாருமே. இதுக்குதான் இந்த மாதிரி சுயமா சம்பாதிக்கணும்னு நினைக்கவே கூடாது போல.
நீ எப்படி சொல்ற? என்னடி சொன்ன?
ஒரு பொருளை எடுக்கணும்னு பார்த்தா இப்பதான் எல்லாமே ஸ்பீடாவே வருது. ஷோ,
பொம்படிலோ கோடிலோ தா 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 சாஹோ டி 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 சா
ஏதோ ஒண்ணுதான் இருக்கு, அதை கூட என்ன எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. டேக்குது பிரெயின் ராட்டு. ஐயோ ஐயோ ஐயோ, கீழே வா, கீழே வா, கீழே உட்காரு. அப்பாடா, ஐயோ குதிச்சுட்டு இருக்காத, எங்கேயோ உட்காந்துக்க. அப்புறம் செத்துட்டேன்னா ஜோலம் முடிஞ்சுச்சு. இருக்கிறது கொஞ்சம். என்னது கைஸ் கருப்பாகுது?
எனக்கு அப்படிதான். ஏன் நியூ ஈவெண்ட் வந்திருக்கு.
ஐயோ சூப்பர் ஸ்லோவா இந்த நேரம் விட்டு யூஸ் பண்ணிட்டு எப்படியாச்சும் இங்கே வந்துரு. அப்பாடா.
என்ன பீஸ் ஈவெண்ட் இது?
ஐயோ, ஃபர்ஸ்ட் பர்சனுக்கு வந்து இதுதான் கொஞ்சோண்டு.
என்ன கைஸ், இது நல்லா இருக்கு கைஸ்.
மணியா? காசெல்லாம் எனக்கு வேண்டாம்.
Money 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 money.
Ultra mega சூப்பரான்ட்டு தான் வரும். ஐயோ,
Money lucky block.
எவ்வளோ கைஸ்? ஐயோ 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 ஐயோ, ஓடு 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 ஓடு.
Money lucky பிளாக்ல இருக்கா இங்க?
பாப்பாடா, ஒரு வழியா கொஞ்சம் காசு சம்பாதிக்கலாம் இனிமேட்டு கொஞ்சம்.
அண்ணா, நீ எங்க இருக்க காசுலாம் எடுக்கிறியா? தங்க கட்டி.
தங்க கட்டிலாம் இருக்காட்டே எனக்கு தெரியாது.
இங்க தங்க கட்டி மாதிரி இருக்கு, அதெல்லாம் எடுக்க முடியுது.
என்னது கைஸ்?
எடுத்தா காசு கிடைக்கும்.
63 மில்லியன் எனக்கு எப்படி வந்துச்சு?
அதான் அந்த தங்க கட்டி எடுத்தா.
அட, என்கிட்ட 19 மில்லியன் BRAINROT இருக்கு. நான் இப்ப எடுத்துட்டு வந்தது 19 மில்லியன் கைஸ். நான் இது கூட தெரியாம ஐயோ இந்த பிரெயின் ராட்டையாச்சும் தூக்கிட்டு வரணும், இதாச்சும் தூக்கிட்டு வரணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த பிரெயின் ராட்டாச்சும் நம்மளுக்கு கிடைக்குமான்ட்டு பார்த்தேன். நாட்டேனா மணியா? இதுதான் கொடுக்கணும். ஓகே பாப்பா, உனக்கு இப்போ உன்கிட்ட இப்போ எவ்வளோ காசு இருக்கு? என்னை விட கம்மியாலாம் இருக்காது.
8 பில்லியன்.
8 பில்லியனா? சூப்பர். ஐயோ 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 ஐயோ, கீழே இறங்கு.
ரீபர்த் பண்ண முடியுமா இதில்? ஓ, ரீபர்த் என்னால் எப்பயும் பண்ண முடியுமா? ரீபர்த்
லைட்னிங் சூப்பர்.
பண்ண முடியல.
சலோ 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 சூப்பர் சலோ
இண்டெக்ஸ் ஆஃப்
சூப்பர் என்ற சோலோ.
டைமண்டில் 0 தான் இருக்கும்.
ஃபாஸ்ட் கோபமாக வருது.
எம்ரால்டில் 0,
ஐயோ லைட்னிங்கா லைட்னிங்கா போச்சு.
பிரெட்டில் 0, எலக்ட்ரிக்கில் 0, அட்மினில் 0, இதுனா ரேடியோ ஆக்டிவ்ல 0.
கீழே இறங்க விட மாட்றாங்க. ஆனா இங்க ஏதோ காசு கொடுக்கறதுக்கு பிரெயின் ராட் இருக்கு.
இனிமேல் நீயும் நிறைய காசு சம்பாதிப்ப தானே?
ஐயோ நகர முடியல நகர முடியல நகர முடியல. ஐயோ கீழே இறங்க முடியல. காசு சம்பாதிப்பேன்னு நீ சொன்னது அந்த அடுத்த செகண்டே நான் நகர முடியாம கீழே வந்துட்டேன். ஏதோ லேக் ஆகுது. Slow mode. ஓ இதானா?
பர் பர் பாத்தாபீம் த்ரல்லல்லேரா த்ரல்லல்லா.
ஏய் ஏய் ஏய், ரீபர்த் கொடுக்காத, கீழே இறங்கு. இந்த மாதிரி போனாதான் கரெக்டா இருக்கும்.
ஐயோ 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 ஐயோ, என்னது கைஸ், என்ன எங்கெங்கேயோ போக விடுறாங்க.
இது என்னது?
மணி பூஸ்ட் வேணுமா இன்வைட் கொடுங்க, மணி பூஸ்ட் வேணுமா இன்வைட் கொடுங்க அப்படிங்கிறாங்க.
ஓ, இப்படி பண்ணுமா? இதில் மட்டும் ஏதாவது வேஸ்ட்டாக வந்து என்ன வேஸ்ட்டு 22K கொடுத்துருக்காங்க.
தான் வந்திருக்கு. 22K கொடுத்துருக்காங்களா? வேஸ்டா உனக்கு? வேஸ்டா 22K உனக்கு?
உனக்கு வேணுமா?
என்கிட்ட இருக்கிறது கம்மி காசு. காசு எவ்வளோ இருக்குன்ட்டு கூட நான் இன்னும் பார்க்கல கேஸ்.
வேணுமா? சரி, நான் செல் கொடுத்துட்றேன். எஸ்.
ஆமாம், மறந்துட்டேன். காசு 2 பில்லியன் இருக்கா?
2 பில்லியன் இருக்கா?
இல்லை, 4 பில்லியன் வரப்போகுது.
என்கிட்ட 0 பில்லியன் தான் இருக்கு.
ஐயோ, 1 பில்லியன் கொடுத்தா எப்படி வருமோ? 700 பில்லியனா? இல்லை, என்கிட்ட காசு 700 பில்லியன் கொடுங்க அப்கிரேட் பண்ணுறேன்னு சொல்லுது.
என்னது? என்கிட்ட வெறும் 13 பில்லியன் தான் இருக்கு.
பாப்பா, உனக்கிட்ட இப்போ எவ்வளோ ஸ்பீட் இருக்கு?
67.
67 தானா? எதுக்கு நீ ஸ்பீடு அப்கிரேட் பண்ணலையா?
நீ எவ்வளோ வச்சிருக்க
ஐயோ, சொன்னா நீ வந்து மிரண்ட மாட்டேன்.
சொல்லு.
எப்படியும் மிரண்டலாம் மாட்டேன், அந்த அளவுக்குலாம் வச்சிருக்கல. ஒரு 110
அவ்வளோதான், அதை நான் இப்போயே எடுக்கிறேன்.
மிரண்டலாம் மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, அதான். நீ ஏதாச்சும் மிரண்டுருச்சு வச்சோம். ஐயோ, அடா இங்க பாருங்க, ஏதோ ஒரு ஆபி.
110க்கு மேலே எடுத்துட்டேன். ஓகேவா?
ஓகே, ஆபி பண்ணலாம்.
ஓ,
ஆபி பண்ணுவோமா? ஆபி பண்ணுவோமா? ஐயாய், அடா இங்க ஏதோ இருக்கு. என்னது இது?
நான் இப்போ 122 ஸ்பீடு.
அடா இது என்னது?
நான் ஸ்பீடே அப்கிரேட் பண்ணியிருக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஸ்பீடாக போகுது.
அப்படின்னா ஸ்லோ மோட் ஆன் பண்ணிக்கு.
ஸ்லோ மோடு எங்கே இருக்குது?
இங்கே தான் இருக்கு. ஐயோ, இங்கே ஏதோ ஒரு கல் உடஞ்ச மாதிரி ஒரு சிம்பிள் இருந்துச்சு.
காபி
என்ன அது, கல் உடஞ்சிருக்கு, சரி பண்ணலாமான்ட்டு வந்து பார்த்தேன். ஆபி இருக்கு, ஆபி விளையாடுங்க, கல் உடையும்ட்டு சொல்லிட்டுச்சு.
நான் எங்கண்ணா எனக்கு சொல்லு.
ஏ அதான் இங்கே பாரு, கல் உடையிற மாதிரி ஏதோ தாண்டுற மாதிரி இருக்கே. ஒரு நோவு ஸ்கின் போட்டு தாண்டுற மாதிரி ஒரு ஸ்கின் போட்டு தாண்டுற மாதிரி ஒரு ஆவி இருக்கிற மாதிரி இருக்கே.
எங்கண்ணா? இங்கே இருக்கு.
ஐயோ, இது வேற எப்படி லேக் ஆகுது. இந்த லேக்ல நான் ஆவி முடிப்பேன். இதை நீங்க நம்புறீங்க. இன்னமும் நாங்க புறாங்க போகிறோம்.
நான் இல்லைண்ணா, எனக்கு எங்கே இருக்குன்னு தெரியல, நீ ஏன் சொல்லு. எனக்கு காட்டுங்க வா.
இதோ இங்க இருக்கு பாரு.
எது?
அதாங்க
இதுவா?
நோவு ஸ்கின் போட்டிருக்கோம் பக்கத்துல. அதோ இதுதான், அதுதான் நோவு ஸ்கின் போட்டிருக்கோம், நோவு ஸ்கின் போட்டிருக்கோன்ட்டு சொன்னா அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்றேன்.
அதான் நானும் கேட்டேன், இதுவான்ட்டு. இங்கே இருக்கு. ஐயோ, இப்படியா? ஸ்லோ மோடு. ஓ, இங்கே இருக்கா?
ஐயா என்னது கைஸ், குதிக்கிற பட்டன்லாம் ஒர்க் ஆகவே மாட்டேன். நல்லா எனக்கு என்னது கைஸ், குதிக்க முடியாதா?
ஏன்?
என்னால குதி ஷோ ஐயோ யா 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 எந்த நேரத்துல என்ன வேணும்ட்டு கேக்குது. இன்வைட் பண்றீங்களான்ட்டு கேக்குது. இன்வைட் பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்லுது. நீ முடிச்சிருப்பிய நேரத்துக்கு ஆபிய. இங்க பாரு பாப்பா, எனக்கு இப்படி லேக் ஆச்சுன்னா நான் என்ன பாப்பா பண்ணுவேன்?
இந்த ஃபோனு. ஐயா நானும் முடிச்சிட்டேன்.
ஐயோ நீ எல்லாம் ஸ்பீடா முடிச்சிருவேன், உனக்கு லேக் ஆகல. நீ செத்துருக்கவே மாட்டியே.
யார் சொன்னா? நான் நிறைய டைம் செத்த ஃபர்ஸ்ட்ல.
நிறைய டைம், ஒரு டைம் தானே செத்த.
இல்லை 2.
எதுக்கு திரும்பி வந்த? என்ன காசா தராங்க?
ஆமாம், 1 பில்லியன்.
எத்தனை ரூபா?
இரு பார்க்குறேன், 1 பில்லியனான்ட்டு.
நீலாம் ஈஸியாக முடிச்சிடுற. ஆனால் நீ பாட்டுக்கு 10 நிமிஷம். ஐயா
ஒரு ஆல்ரெடி கம்ப்ளீட்டடா? ஓ, கம்ப்ளீட் பண்ண மறுபடியும் வர முடியாதா?
அப்புறம் உனக்கு என்ன 10 டைம் வந்தா 10 டைம் உனக்கு. ஐயா என்னது கைஸ் இது? இதை நான் கம்ப்ளீட்டே பண்ணி உங்களுக்கு வீடியோவில் காமிக்க முடியாது போல. நான் வெளியில போறப்ப என்னால இது முடியாது. இங்க பாருங்க எப்படி லேக் ஆகுது இந்த. ஐயோ
எனக்கு லக்கி பிளாக் வேணுமா?
எனக்கு வேண்டாம். ஓகே இதான் நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஆமாம்.
Bye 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 from Mohikani.
Bye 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 from Mohikani. Bye.
Bye. மறக்காம like share subscribe பண்ணிட்டு பாருங்க.
மறக்காம like share அப்படியே அந்த பெல் ஐக்கானையும்.
ஆல்ல வச்சுட்டு பாருங்க.
பாய்
ஐயோ ஆல்ல வச்சிருங்க. Bye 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 bye.
பாய் பாய் பாய்.